இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனாமாவின் உயில் யாரையும் ஆட்டாமல் விட்டாலும் மற்ற அனைவரையும் ஆட்டம் காண வைத்ததற்கு காரணம் சொத்து. பணத்தைக் கண்டால் ஏதோ எல்லாம் வாயிறக்குமாமே, அதே மாதிரி. என்னுடைய குடும்பத்தினை அசிங்கப்படுத்துவதற்கு ஷியாம் யாரு? உறவில்லாதவள் உள்ளுக்கு வந்ததே தப்பு. காலுக்கு மேல் கால் போட்டிருந்தது அதைவிட தப்பு. அதுவும் இல்லாமல் வேலைக்காரர்கள் என்றது அதைவிட அதைவிட தப்பிலும் தப்பு. அடியோட விட்டான் சிபி. ஆனால் ஜனாமாவுக்கு தெரிந்தால்? உயிலென்றதும் உசாரான எல்லாரும் சொத்தினை விழுங்குவதற்கு தீட்டிக் கொண்டிருக்கும் வேறு வேறான திட்டங்கள். வர்ஷினி தமிழுடன் ஒட்டுகின்றாள். ஏன்? அன்பிலா? ஏதாவது உள்குத்திருக்கின்றதா? அவளை அறியாத உணர்வுகளின் ஈர்ப்பா? எமது இந்த ரீல் Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. என்ற குடும்பத்தினை அசிங்கப்படுத்திய சியாமுக்கு கன்னத்தில் அறைந்து சொன்ன சிபி. சிபியுடன் பணத்திற்காக நாக்கினை தொங்க போட்டுக்கொண்டு அலையும் சியாமின் பரம்பரையின் குள்ள மூளையானது வேலை செய்யத் தொடங்கிவிட்டது. இதனை நான் எனது பதிவினில் எப்பவோ சொல்லிவிட்டேன். சியாம் ஏன் சிபியுடன் பழகுகின்றாள் என்று. தான் வந்த நேரம் சரிதான் என்று தன்னை அறியாமல் சொன்னதிலிருந்தும் தெரிகின்றது தானே. சியாம் போகையிலே கனடாவுக்கு போகிறேன் என்றுதான் சொன்னாள். ஆனால் வர்ஷிக்கு பரிசு லண்டனிலிருந்து வாங்கி வாரேன் என்று சொல்வதிலிருந்து சியாம் பொய் சொல்லுகிறாள் என்று தெரியவில்லையா? சொத்திற்காக அலைந்து திரியும் குடும்பந்தானே சியாமின் குடும்பம். சியாமின் அண்ணன் தானே தமிழின் தகப்பன் செல்வரத்தினத்தின் சொத்து இல்லாமல் போய்விட்டதென்றவுடன் தமிழின் கையினை உதறிவிட்டுச் சென்றவனாச்சே. இங்கு சியாம் தமிழை கல்யாணம் முடிக்க வந்தவனின் தங்கை திட்டம் போட்டு சிபியை குறிவைத்து உள்ளே சிபியின் நண்பியாக எப்போவோ நுழைந்தவள் இப்போ டெம்பரரியாக கல்யாணம் பண்ணுவோம், சொத்துக்கள் எல்லாம் உனக்கு வந்த பிறகு ஒத்து விவாகரத்து பண்ணலாம் என்று சாதாரணமாகவும் குள்ளத்தனமாகவும் ஒரு கேவலங்கட்ட மனதுடன் சொல்பவளாக இருந்தால் இவளெல்லாம் ஒரு பெண் என்றா சொல்லத் தோன்றும். ஒவ்வொரு ஆப்ஷன்களையும் சிபிக்கு சொல்லி அவனை சம்மதிக்க வைத்து 50 விதமான சொத்தினை ஆட்டைய போடுவதற்கு என்ன மாதிரியான திட்டங்களுடன் இருக்கின்றாள் சியாம். கணேசன் என்றால் என்ன குறைச்சலா? இவன் சிபி சிறுவனாக இருக்கும் போதே ஜனாமாவின் சொத்திற்காக பிரகாச இயக்கம் இல்லாமல் படுக்க வைத்து சொத்தினை அனுபவித்துக் கொண்டிருக்கும் இவனும் திட்டம் போட்டுத்தான் தனது தங்கையை முதலில் பிரகாஷுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு பின்பு அமுதாவுக்கு வலை போட்டானோ தெரியவில்லை.
ஆனால் சிபியின் அம்மா ரொம்ப வெலாந்தியானவள். இது ஜனாமாவிற்கும் தெரியும். மற்றவர்கள் துட்டர்கள் என்பதும் அவவுக்கு தெரியும். இப்போது சோதனை காலம் சிபிக்கு. யாரைத்தான் கல்யாணம் பண்ண தெரிவு செய்ய வேண்டும் என்பதுதான். வர்ஷினிக்கு உயிலைப் பற்றியோ சொத்தினை பற்றியோ கவலை இல்லை. அவள் தனது நண்பியின் கொண்டாட்டத்திற்கு போவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறாள். அதற்கு தமிழின் உதவியை கேட்கின்றாள். வர்ஷினிக்கு கவலை தேவையில்லை. அண்ணன் சிபி கல்யாணம் பண்ணினால் இவளும் இருக்கலாம் தான் என்பதுதான். கல்யாண கதையினை முதல் தொடக்கியது சியாம்தான். அத்துடன் தமிழின் வீட்டினை குறிவைத்தாள். அவர்களை கலைத்துவிட திட்டம் போட்டு அங்கு போய் தமிழின் குடும்பத்தினை கேவலப்படுத்தத் தொடங்கினாள். இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுத்ததா? இல்லையே. இந்த ஐடியாக்கள் எல்லாம் தானாகவே வருகிறதென்றால் இவள் ஒரு கிரிமினல் மைண்ட் உள்ளவளாச்சே. வெண்பாவிலே சிபிக்கு ஒரு அன்பும் இல்லை கல்யாணத்தை பொறுத்தவரை. அவளோ தனக்கு அத்தான் வேண்டும் என்று அடம்பிடிப்பதிலே ஒரு அர்த்தமும் இல்லை. இது சும்மா வாயின் வார்த்தைகளே தவிர அவளின் உள் மனசிலிருந்து வருவதாக தெரியவில்லை. ஆனால் தமிழின் விஷயம் அப்படியல்ல. சிபி தன்னை ஏமாற்றுகிறான் என்று தெரியாமல் அவனை நம்பினாள். வைர நெக்லஸினை பரிசாக கொடுத்தும் Tamil அதனை உதாசீனம் செய்துவிட்டு போனாள். அன்பிற்காக ஏங்கினாள். தனது உண்மையான அன்பினை வெளிப்படுத்தும் போது சிபி தனது உள்ள கிடக்கையினை சொல்லிவிட்டான். அதனால் கவலையுற்றாள். மனமுடைந்து போனாள் Tamil. அவனை விட்டு விலகிவிட்டாள். தனியே நின்றாள். இப்போ சிபி தனது குற்ற உணர்வினால் துடிக்கின்றான். அவனுக்கு மனச்சாட்சி கொன்று கொண்டிருக்கின்றது. என்ன செய்வான் சிபி இனி? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.